ரஞ்சித் போற ஆளுங்க தான் இந்த சட்டத்தை தக்க வச்சுட்டு இந்த சட்டத்தை வச்சு அரசியல் பண்ணி ஒரு தலித்திய அரசியலை உண்டாக்கி, ஏன்னா எண்பது சதவீதம் மக்கள் மாறிட்டாங்க. ரஞ்சித்லாம் ஒரு பொது தளத்துல இருந்துக்கிட்டு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுல ஜாதி புகுந்துச்சுன்னு ஈஸியா சொல்ற அளவுக்கு அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே நீங்க உங்களாலதான் காளைய ஜாதி பேர்ல அவுக்க முடியல. இன்னைக்கு அந்த உங்களால ஆளுங்க இணைஞ்சு கொடுத்ததாலதான் இன்னைக்கு ஜாதி பேர், எங்க ஜாதி பெருமை, நாங்க தேவன்னு சொல்லி அவுத்தாதான் எங்களுக்கு பெருமை. ஜல்லிக்கட்டதை மீண்டும் தடை செய்ய பாரஞ்சித்தின் திட்டம் தான் இந்த ஜல்லிக்கட்டில் ஜாதி புகுந்துருச்சுன்னு இன்னைக்கு ஆரம்பிக்கிறது பிரச்சனை. அதனால இது வந்து மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. ஏற்கனவே தங்கலான் தோல்வியை பார்த்து ஓரமா ஒதுக்கி அடுத்து தொடர் தோல்வி தரப்படும். அடுத்தடுத்த படங்களுக்கு ரஞ்சித்துக்கு இந்த மாதிரி பேசினாலே, ஜாதியை பத்தி பேசினா ஒரு தொடர் தோல்வி தரப்படும். கடுமையா எச்சரிக்கிறேன். வணக்கம், நான் சௌத்ரி தேவர் பேசுறேன். அதாவது ஜல்லிக்கட்டுல வந்து ஜாதி புகுந்துருச்சுன்னு சொல்லி இப்ப சமீபத்துல paranjith ஒரு அது அறிக்கையோ பேட்டியை கொடுத்திருக்காரு. பாரஞ்சித்துக்கு பல தடவை நாங்க சொல்லிட்டோம், அறிவு இருக்கா அறிவு இல்லையா தெரியல. பா ரஞ்சித்துக்கு அறிவே இல்லை. ஜல்லிக்கட்டுன்றது இன்று நேற்று உள்ள ஒரு விஷயம் கிடையாது. தமிழர் பாரம்பரிய விளையாட்டு, தமிழரோட கலாச்சார விளையாட்டு, தமிழரோட தமிழர் தமிழரோட ஒரு வீர விளையாட்டு. அப்படிப்பட்ட விளையாட்டுல இன்னைக்கு வந்துகிட்டு யாரோ ஒரு பையனை நீ பையனை நீங்களே செட்டப் பண்ணி ஒரு சம்மந்தம் இல்லாம ஒரு அமைச்சருக்கு பழியை போட்டு ஜாதின்னு சொல்லி அழுதா ஜாதி ஆயிருமா? அங்க இருக்க மக்களுக்கு தெரியாதா? அங்க இருக்க மக்கள் வந்து ஒரு ஜாதிய விஷயம் இருந்தா அந்த மக்கள் பேசியிருப்பா. நீ செட்டப் பண்ணி ஒரு பையனை உள்ள விட்டு சாதின்னு சொல்லி பேட்டி கொடுத்து அழுதுட்டீங்கன்னா சாதி ஆயிருமா? இந்த முதல் இந்த ஒரு ஈனத்தனமான ஒரு வேலைகளை வந்து இந்த சாதியை சொல்லி குலைக்கும். ஏன்னா இன்னைக்கு மக்கள்லாம் சமமாயிட்டாங்க. சமமா போய்கிட்டு இருக்க காலத்துல உலகத்திலேயே, உலக ஏன் தமிழ்நாட்டுக்கு சொல்ல வரேன், தமிழ்நாட்டிலேயே இது வரைக்கும் மக்கள் ஒற்றுமையா எந்த ஒரு விஷயத்துக்கு போராடினாங்க. எதையும் மீறி எல்லா மக்களும் ஒற்றுமையா ஒன்று கூடி தமிழ்நாட்டில் பல பல பகுதியில் நடந்தால் கூட மெரினாவில் சாதி மதத்தை கடந்த அனைவரும் கூடி செய்த ஒரே போராட்டம் ஜல்லிக்கட்டு போராட்டம். ஜல்லிக்கட்டு போராட்டங்களில் சாதி பாகுபாடு இருந்தால் மெரினாவில் போராட்டம் நடந்திருக்கு. மக்களோட போராட்ட வெற்றி தான் இன்னைக்கு ஜல்லிக்கட்டு இந்த அளவுக்கு சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க புதுசா திருப்பி ஜாதியை புகுத்தி இந்த ஜல்லிக்கட்டுல பிரச்சனையை உண்டாக்கி மேற்கொண்டு இந்த ஜல்லிக்கட்டை நிப்பாட்டணும். எதையுமே சாதியை வச்சு ஜெயிக்கணும்னு நினைக்காங்க, சாதியை காரணம் காட்டி ஜெயிக்கணும்னு நினைக்காங்க, சாதியை வந்து கோட்டாவில் வந்துடலாம் நினைக்காங்க. அது மாதிரி கிடையாது. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் நல்லா படிச்சு, ஏன்னா இப்ப நிறைய பேருக்கு இந்த இந்த கோட்டாவெல்லாம் கிடைக்காதனால பின்தள்ளப்பட்டு வேலைகள், அதுவும் இங்க தேவமார் சமூகம் ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா இப்ப அனைவரும் சமமாயிட்டப்ப இந்த இந்த பாகுபாடுகள்லாம் இருக்கக்கூடாது, இந்த கோட்டா எதுவுமே இருக்கக்கூடாது. எப்ப முதல் முறையா ஜனாதிபதியா ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து ஜனாதிபதி ஆயிட்டாங்களோ அன்னைக்கே அனைவருக்கும் சட்டம் சமம், பிசிஆர் சட்டம் போன்ற சட்டங்கள்லாம் இருக்கக்கூடாது. இப்ப இரண்டு முறை வந்துட்டாங்க. கண்டிப்பான முறையில் அந்த சட்டங்கள்லாம் தவிர்க்கப்படணும்ன்றது அனைத்து மக்களோட கருத்து. அப்படி இருக்கும் பொழுது அரசு இந்த சட்டங்கள்லாம் களையணும். இது போல ரஞ்சித் போற ஆளுங்க தான் இந்த சட்டத்தை தக்க வச்சுட்டு இந்த சட்டத்தை வச்சு அரசியல் பண்ணி ஒரு தலித்திய அரசியலை உண்டாக்கிட்டு இருக்கு. ஏன்னா அது எண்பது சதவீதம் மக்கள் மாறிட்டாங்க மாறிட்டாங்க. இன்னைக்கு அவங்களே பொது பொது வழியில வந்து எங்களுக்கு பட்டியல் வெளியேற்ற வேணும் கேட்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஆனா அந்த ரஞ்சித், மாரி செல்வராஜ், திருமாவளவன் போன்ற தலித்திய அரசியல்வாதிகள் தலித்திய அடையாளத்தை வைத்துக்கிட்டு அம்பேத்கர் பேருக்கு ஒரு அந்த அம்பேத்கர் பேரையே கெடுக்கும் அளவிற்கு அம்பேத்கரே சமமா அனைவரும் சமம் என்று ஆகணும்னு ஆசைப்பட்டவர் அம்பேத்கர். அவர் அம்பேத்கர் ஆசைப்பட்டது இன்னைக்கு வந்துருச்சு வந்துருச்சுன்னு தான் சொல்லுவேன். இன்னைக்கு எல்லாரும் சமமா தான் இருக்காங்க. ஆனா அம்பேத்கரின் கனவை நினைவாக விடாமல் மேலும் இந்த ஜல்லிக்கட்டை அப்புறம் ஒரு பையனை விட்டு அழுகு விட்டா ஜாதி பிரச்சனை ஆயிருமா? என்ன செட்டப் பண்றீங்க? செட்டப் கேரே செட்டிங்கான்னு சொல்லி கபாலி படத்துல அதே செட்டிங் வேலைதான் நீங்க எல்லா விஷயத்தையும் பண்றீங்க. செட்டிங் பண்ணி ஜாதியை கொண்டு வர பார்க்காதீங்க. இது வந்து உங்களை மட்டும் நாங்கள் ஈனப்பிறவிகளாக தான் பார்க்கிறோம். ரஞ்சித் மாரி செல்வராஜை ஒரு ஈனப்பிறவிகளாக தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏன்னா நான் ஜாதியா அதை சொல்ல, இவங்களுடைய எண்ணங்களும் புத்திகளும் ரொம்ப கேவலமா கீழ்த்தரமா இருக்கு. மாறி வாங்க, மாறி வந்துட்டு இப்ப இப்ப ரஞ்சித்லாம் ஒரு பொதுத்தளத்துல இருந்துக்கிட்டு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுல ஜாதி புகுந்துச்சுன்னு ஈஸியா சொல்ற அளவுக்கு அப்ப எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியமான ஜல்லிக்கட்டுக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே நீங்க உங்களாலதான் காளைய ஜாதி பேர்ல அவுக்க முடியல. இன்னைக்கு அந்த உங்களால ஆளுங்க இணைஞ்சு கொடுத்ததாலதான் இன்னைக்கு ஜாதி எங்க ஜாதி பெருமை. நாங்க தேவர்னு சொல்லி அவுத்தாதான் எங்களுக்கு பெருமை. எங்க எங்க பட்டங்களை சொல்லி அவுத்தாதான் பெருமை. நீங்க ப பெருமையை நீங்க தடுக்கிறீங்க. நாங்க தேவர்னு சொன்னா உங்களுக்கு என்ன பயமா? நான் கேட்கிறேன், தேவர்னு சொன்னா உங்களுக்கு பயமா இருக்கா? நாங்க சொல்லிட்டு போறோம், எங்க பெருமையை நாங்க சொல்லிட்டு போறோம், உங்களுக்கு ஏன் அது? அதெல்லாம் நீங்க கெடுத்து, நீங்க ஜல்லிக்கட்டை கெடுத்து வச்சு நாளைக்கு ஜல்லிக்கட்டதை மீண்டும் தடை செய்ய பாரஞ்சித்தின் திட்டம் தான் இந்த ஜல்லிக்கட்டில் ஜாதி பூந்துருச்சுன்னு இன்னைக்கு ஆரம்பிக்கிறது பிரச்சனை. அதனால இது வந்து மக்கள் யாரும் நம்ப மாட்டாங்க. ரஞ்சித்தை ரொம்ப கேவலமா தான் பார்ப்பாங்கன்னு சொல்றேன். ஜல்லிக்கட்டு இன்று இல்ல, நாளை எதிர்காலத்தில் கூட ஜாதி கூடாது. ஏன்னா ஜல்லி ஜல்லிக்கட்டு ஒரு வீர விளையாட்டு. அந்த அந்த விளையாட்டு இன்னைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மா மாடுகள்லாம் ஆன்லைன்ல தான் வராங்க, வீரர்கள் ஆன்லைன்ல தேர்ந்தெடுத்து வர்றாங்க. அதனால இதுல வந்து ஜாதிக்கு வேலையே இல்லை. ரஞ்சித் தொடர்ந்து இந்த பித்தலாட்டங்களை ஒதுக்கி வைத்து விட்டு, சினிமாவிலையும் இந்த பித்தலாட்டங்களை ஒதுக்கி வைத்து விட்டு, சராசரியாக நான் உங்களுக்கு அதுவும் நீங்க வந்து இந்த மாதிரி அதாவது மக்களை சொல்றீங்க, நீங்க இந்த மாதிரி இதுல இல்லவே இல்லை. நீங்க சொகுசு வாழ்க்கை, நீங்க அனைத்து இடத்துலையும் நீங்க போய் எல்லாத்தையும் முதல்வரை சந்திக்கிறீங்க, வைக்கிறீங்க. உங்களுக்கு எந்த ஒரு ஏற்றத்தாலும் உங்க வாழ்க்கையில இல்லை. இல்லாததை கொண்டு இங்கேயும் ஏற்றத்தாழ் இல்லாத வாழ்க்கை மக்கள் மத்தியில திணிச்சு விடாதீங்க. உங்க வேலைகளை பார்த்துக்கிட்டு உங்க இதை பார்த்துட்டு போங்க. இனிமேல் ஜல்லிக்கட்டுலாம் கருத்து சொல்லாதீங்க. கருத்து சொன்னா நாங்கள் கடுமையாக உங்களை எதிர்க்க வேண்டி வரும். மீண்டும் ஏற்கனவே தங்கலான் தோல்வியை பார்த்து ஓரமா ஒதுக்கி அடுத்து தொடர் தோல்வி தரப்படும். அடுத்தடுத்த படங்களுக்கு ரஞ்சித்துக்கு இந்த மாதிரி பேசினாலே, ஜாதியை பற்றி பேசினா உங்களுக்கு தொடர் தோல்வி தரப்படும். கடுமையாக எச்சரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.